அன்பு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இருபது இருபத்தஞ்சு எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்னு நீங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது எனக்கு நன்னா புரியுது. ஆனா நம்ம நாட்டை காக்க வந்த ஆபத் பாந்தவன் நான் தானே சொல்லிக்கிட்டு இருக்க சில அடிவரடிகளை பத்தி தான் சொல்ல வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அன்பு நேயர்களே, முதலாவதா பார்க்க போறது உலக பீலா நாயகன் சீமான். திரள் நிதி வாங்கி வயிற்றை கழுவும் பொய்ச்சொல் வீரரின் புரடாக்கள் பொய்த்து போகும் காலம். அடுத்ததாக வீடியோ கட்சி அதிபதி அண்ணாமலை. ஆர்சிபி கூட ஐபிஎல்ல கப்படிச்சாலும் அடிக்கலாம், ஆனா இறுதி வர இவரால தேர்தலில் ஜெயிக்கவே முடியாது. கடைசி வர ரோட்டில் நின்று சாட்டை அடிச்சு கொண்டுதான் பொழப்பு நடத்தணும். இப்பொழுது நிரந்தர அடிமை பழனிசாமி. முதுகெலும்பு தேய தேய வம்பு வழக்குகளில் சிக்கி சுக்குநூறாகி ஜெயிலுக்குள்ளும் தவழ்ந்து போய் வீட்டோட மாப்பிள்ளையாவார். ஒன்றியத்தில் அடமானம் வைத்த கட்சி மொத்தமாக விற்கப்படும். அடுத்ததாக உலகம் சுற்றும் மூத்தவர் மோடி. மக்களை அம்போன தெருவுக்கு இழுத்துட்டு உலகத்தை சுத்திக்கிட்டு இருக்கவர் வழக்கம் போல சும்மாவே இருந்து மிக்சர் சாப்பிடுவார். இப்போ டாக்ஸ் கலெக்டர் நிம்மி. ரொட்டிக்கும் பட்டிக்கும் வரி போட்டு ஏழை மக்கள் வயிற்றில் அடிக்கிற அம்மையார் அடுத்ததா பிச்சைக்காரர்களிடமும் வரியை வாங்கி தன் வயிற்றை வளர்க்கும் நிலைக்கு தள்ளப்படுவார். இறுதியாக ஒன்றியத்தின் சந்தான பாரதி அமித்ஷா. உள்துறையோ வெளித்துறையோ தன் வாயை கட்டுப்படுத்தாவிட்டால் மொத்தமாக உள்ளேயே இருக்க நேரிடும். அன்பு நேயர்களே, இத்துடன் இருபது இருபத்தைந்திற்கான ராசி பலன்கள் முடிவுக்கு வந்தது. நன்றி.